அருள்மிகு ஸ்ரீ வேதவல்லி ஸ்ரீ அமிர்தவல்லி சமேத கல்யாண வெங்கட்ராம ரமண பெருமாள் திருக்கோயில், குறிச்சி கோவை. கோவையிலேருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. வேம்பு வலம்புரி சித்தி விநாயகர். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புண்ணியில் வைத்தடி போற்றுகின்றன. கோயில் நந்தவனம். பெருநந்தி லட்சுமி குடியிருக்கிறதா உள்ள மரம். சப்போர்ட் வன்னி மரம். மாதந்தோறும் சங்கடகர சதுர்த்தி அன்று மாலை விநாயகருக்கு சிறப்பு. மாதந்தோறும் உத்திர நட்சத்திரத்தன்று மாலை ஐயப்பனுக்கு சிறப்பு அபிஷேகம். ஒவ்வொரு தமிழ் மாதம் மூன்றாம் சனிக்கிழமை மாலை ஆஞ்சநேயருக்கு படை மாலை சாத்துவோம். கோயில் சிறப்பு. பாதாள.